சென்னையில் இனிமேல் ஐந்து வகையான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு மட்டும் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து போலீசார் குழுவாக நின்று வாகன ஓட்டிகளை இழுத்து பிடித்து அபராதம் வசூலிக்கிறார்கள் என புகார்கள் எழுந்துள்ள நிலையில் சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் ஐபிஎஸ் முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். அவரது உத்தரவின்படி இப்போது முதல் வெறும் ஐந்து விதிமீறல்களுக்கே அபராதம் விதிக்கப்படுகிறது. தலைக்கவசம் அணியாமல் செல்வது, ஒரு பைக்கில் மூன்று பேர் பயணம் செய்வது உள்ளிட்ட ஐந்து முக்கிய விதிமீறல்களை பற்றிய விவரங்களை காணலாம். சென்னை மாநகரத்தில் போக்குவரத்து விதிமீறல்களை கட்டுப்படுத்தும் முயற்சியாக ஒவ்வொரு காவல் நிலைய எல்லையிலும் போக்குவரத்து போலீசார் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களை தடுத்து வைத்து அபராதம் வசூலித்து வருகின்றனர். ஹெல்மெட் அணியாமல் செல்வது, மூன்று பேர் ஒரே இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்வது உள்ளிட்ட இருபத்தைந்து வகையான விதிமீறல்களுக்கு அபராதம் விதிக்கப்படுகிறது. மேலும் இரவு நேரங்களில் மது அருந்துவிட்டு வாகனமாக செல்வோரை போலீசார் மறைந்திருந்து பிடிக்கும் நடவடிக்கைகளும் நடைபெற்று வருகின்றன. இதனால் தலைக்கவசம் இல்லாமல் வெளியேறும் இளைஞர்கள் போலீசாரை கண்டவுடன் வாகனத்தை வேகமாக ஓட்டுவது அல்லது எங்கு வேண்டுமானாலும் மாறும் வழிகளில் தப்பிச் செல்வது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இவ்வாறு போலீசாரை தவிர்க்க முயற்சிக்கும் போது விபத்துகளில் சிக்கும் சம்பவங்களும் அடிக்கடி நடக்கின்றன. இதற்கு பின் சில நேரங்களில் போலீசார் குழுவாக நின்று வாகன ஓட்டிகளை விரட்டி பிடிக்கும் சம்பவங்களும் இடம்பெறுகின்றன. காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இவ்விரு நேரங்களில் சென்னை மாநகரத்தில் உள்ள அனைத்து காவல் நிலைய எல்லைகளிலும் போக்குவரத்து போலீசார் சோதனை சாவடிகளை அமைத்து விதிமீறலில் ஈடுபடுவோரை தடுத்து வைத்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அதேபோல் மது அருந்துவிட்டு வாகன ஓட்டுவோர் மற்றும் பழைய குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இரவு பதினோரு மணிக்கு பிறகு சோதனைகள் நடத்தப்படுவது வழக்கமாகும். குறிப்பாக வார இறுதிகளில் மது போதையில் ஓட்டும் செயலால் ஏற்படக்கூடிய விபத்துகளை தவிர்க்க சோதனைகள் மேலும் தீவிரப்படுத்தப்படுகின்றன. இந்நிலையில் சில போக்குவரத்து போலீசார்கள் குழுவாக நின்று வாகன ஓட்டிகளை சீரற்ற முறையில் தடுத்து நிறுத்தி கெடுபிடியாக அபராதம் வசூலிக்கின்றனர் என்ற புகார்கள் எழுந்துள்ளன. இதையடுத்து சென்னை மாநகர காவல் ஆணையர் அருண் ஐபிஎஸ் ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்துள்ளார். இதுவரை இருபத்தைந்து விதமான போக்குவரத்து விதிமீறல்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டு வந்த நிலையில் இப்போது முதல் வெறும் ஐந்து முக்கிய விதிமீறல்களுக்கு மட்டுமே அபராதம் விதிக்கப்படுகிறது. ஐபிஎஸ் அதிகாரி அருண் வெளியிட்ட அறிவிப்பின்படி தற்போது முதல் பின்வரும் ஐந்து முக்கிய போக்குவரத்து விதிமீறல்களுக்கு மட்டும் அபராதம் விதிக்கப்படும். முதலாவது, வாகனத்தை அதிவேகமாக ஓட்டுவது. இரண்டாவது, ஹெல்மெட் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டுவது. மூன்றாவது, நோ என்ட்ரி பகுதியில் வாகனத்தை ஓட்டுவது. நான்காவது, மது அருந்திய நிலையில் வாகனத்தை ஓட்டுவது. ஐந்தாவது, இருசக்கர வாகனத்தில் இரண்டு பேருக்கு மேலாக பயணம் செய்வது. இந்த உத்தரவு விதிமீறல்களை துல்லியமாக கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் அமல்படுத்தப்படுகிறது. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய சதுரங்க செய்திகள்.